மக்களுக்காக புதிய தமிழகம் கட்சி நடு ரோட்டில் எதை செய்யவும் தயங்காது. புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமியின் கோபத்திற்கு இந்த அரசு ஆளாக வேண்டாம், கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என விருதுநகர் மாவட்ட செயலாளர் பரபரப்பு பேச்சு. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அவியூர் கல்குவாரியில் வெடி விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து புதிய தமிழகம் கட்சியின் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதனுடைய காட்சிகள்.
இன்று இறந்த இந்த ஆத்மாவுக்கு புதிய தமிழகம் கட்சி சார்பாகவும் டாக்டர் ஐயா சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் ஐயா வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அதாவது தென்பாலையில் முதல் முதல் குவாரி தென்பாலையில் ஆரம்பிக்கிறாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் போர்க்குடி உயர்த்திக்கிட்டே இருக்கும். இந்த குவாரி இருக்கக்கூடாது, இந்த குவாரினால மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு நடக்குது, விவசாய நிலங்கள் என்ன ஆகுது, அதை சுற்றி உள்ள கிராமங்களோட நிலைமைகள் என்ன இதாக போய்கிட்டு இருக்குது, அதை சுற்றி உள்ள வீடுகள் என்ன இருக்குது, எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்குது. இது தொடர்ந்து ஒரு குவாரி வச்ச இடத்துல தொடர்ந்து தென்பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு வைக்கிற மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. இது ஏன் ஒரு குவாரி பெர்மிஷன் கொடுத்துட்டு ஏன் இத்தனை இதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஏன் இந்த குவாரிகளை வைக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க? இதை சுற்றி இந்த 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 குவாரியை சுற்றி எத்தனை கிராமங்கள் இருக்குது? இப்போ இன்றைக்கி இது இந்த இந்த நடந்த அசம்பாதம் இன்னைக்கு தொடர்ந்து அடிச்சிருந்தா நீங்கள் எத்தனை கிராமங்களை காலியாக இருக்குது, எத்தனை மக்கள் காலியாக இருப்பாங்க? இது புதிய தமிழகம் சார்பாக டாக்டர் ஐயா சார்பாக இன்றைக்கி வன்மையாக வந்து கண்டிச்சிருக்காங்க. இதை மீண்டும் சொல்கிறேன், இது லாஸ்ட்டாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த அரசு வந்து ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னா நடு ரோட்டில் புதிய தமிழகம் சார்பாக நாங்கள் எதை செய்வோம், மக்களுக்காக, பாம்பர மக்களுக்காக எதை செய்யும் தயங்காது இந்த புதிய தமிழகம் கட்சி. மீண்டும் மீண்டும் அவர் வற்புறுத்தி தொடர்ந்து எங்கே கூட்டம் போட்டாலும் இந்த தென்பாலை தொகுதியை, இந்த தென்பாலை மக்களை பற்றி பேசுகிறாங்க. இது ஏன் இவங்க தொடர்ந்து தொடர்ந்து இது ஏன் அங்கே இந்த அரசு இது பண்ணுது? வேறு தொழிலே இல்லையா? விவசாய நிலம் பூரா அழிச்சிட்டாங்க. இது ஏன் இந்த தொடர்ந்து வருவாங்க? இப்போ தென்பாலை பகுதியில் தயவுசெய்து இந்த பத்திரிகை நிறுவனம் போய் பாருங்கள். அடுத்தடுத்து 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 வச்சுக்கிட்டு பூராமே யாருமே குடியிருக்க முடியலை, பூராமே தூசி படம் வருது, அதனால பல நோய்கள் வருது. ஒரு டாக்டர் இருந்து அறிவுறுத்தி சொல்கிறாரு, இந்த மக்களை இப்படி பாடா படுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டு திருப்பி திருப்பி அழுத்தமாக சொல்கிறோம், ஒரு இதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா பண்ணிக்கிட்டு இருக்க. இது திருட்டுத்தனமாக இப்படி வேலி போட்டு எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? இவங்க 3 பேர் இறந்தா இவங்க சொல்கிறாங்க, எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு எங்களுக்கு கண்டிப்பான முறையில் தகவல் வேணும். எங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த இருந்த மக்களுக்கு அவங்க நஷ்டேடு 25 கோடியும் அரசு வேலையும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் சார்பாக அழுத்தமாக கேட்டுக்கிறோம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைனால் நாங்கள் எங்கள் தலைவர் ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் தலைமையில் நான்கு வழிச்சாலையை மறியல் செய்து இதை மூட பண்ணுறதை இது மூலமே தெரியப்படுத்திக்கிறோம் சார். நாங்கள் வந்து இதை திருப்பி திருப்பி சொல்கிறோம், தயவு கூர்ந்து சொல்கிறோம், உங்கள் கூட பிறந்தவங்க மாதிரி சொல்கிறோம். எல்லாரும் எல்லா உயிரும் உயிர் தான், எல்லார் உயிரும் உயிரை வந்து உயிராக மதிக்க பழகிக்கிறட்டும் இந்த அரசு. நாங்கள் வேற யாரையும் சொல்ல வரலை.
சும்மா சாதாரண ஒரு பௌத்த பசிக்கு போய் ஒரு இரும்பை களவாண்டான், அவனை கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க? இவ்வளோ இதை சுற்றி களவாண்டு வச்சு இன்னைக்கு எவ்வளோ இதை எடுத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க? தயவு கூர்ந்து இந்த செய்தி மூலிமா நாங்கள் தெரியப்படுத்திக்கிறது என்னென்னா, மீண்டும் டாக்டர் கோபத்துக்கு ஆளாக வேண்டாம். இந்த அரசு ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தென் மாவட்டத்தில் இந்த 3 இழப்பை வச்சு பல போராட்டங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து எங்களை வந்து உருவாக்கி விட்டுறாதீங்க. எங்களுக்கு நீதி வேணும். இன்னைக்கு இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னா இதை இழுத்து மூடுறதுக்குள்ள வேலையை பாருங்கள். சுற்றி உள்ள ஊர், சுற்றி உள்ள கிராம மக்களை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை பாருங்கள். நாங்கள் கேட்குறது அதுதான். இதில் என்ன சார் இது என்ன பண்ணி வச்சுருக்காங்க? இன்னைக்கு இது மே தினம் அரசு விழா உலகம் பூரா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல, எதுக்கு அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க? எதுக்காக சார் வேலை கொடுக்குறாங்க? மே தினங்கிறது என்னது? உழைப்பாளி இன்னைக்கு உழைச்சிருந்த இந்த நாடே இது பண்ணுறதுக்காக இன்னைக்கு மே தினம்னு சொல்லி கொண்டாடுறோம். ஏன் இவங்க வந்து இவங்களை வேலை பார்க்க விட்டாங்க? அது யார் பொறுப்பு ஏற்றுக்கிறது? இந்த இழந்தவங்களுக்கு இந்த கம்பெனி என்ன செய்ய போகுது? இந்த அரசு என்ன செய்ய போகுது? இந்த குடும்பத்தை யார் காப்பாற்ற போகிறா? தயவு கூர்ந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், தலைவர் அவர் வலியுறுத்தலையும் நாங்கள் சொல்லிக்கிறோம், அந்த இழந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கலை என்றால் புதிய தமிழகம் போராட்டத்தில் குதிக்கும். இது டாக்டர் ஐயாவின் முடிவு.